ஹாய், வணக்கம். நம்ம இப்போ ஒரு வீடியோ பார்க்க போறோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த அவேர்னஸ் வீடியோல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். ஏன் இப்ப நம்ம பேசுறோம்னா, இது இப்போ ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி பரவலா பேசப்பட்டு இருக்கு. அதனால நம்மளும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இது முக்கியமான வீடியோ. அதனால எந்த ஒரு இடத்துலையும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லா பாருங்க. இதுல இருக்கிற எல்லா தகவல்களும் ரொம்ப முக்கியமான, குறிப்பா குழந்தைகளுக்கு. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா HFMD. ஹெச்எஃப்எம்டினா என்ன? H for hand, F for foot, M for mouth, D for disease. இதுதான் வந்து ஹெச்எஃப்எம்டிக்கான ஃபுல் ஃபார்ம். இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். இது சாதாரணமாக வரக்கூடிய ஒரு தொற்று நோய். பொதுவா அஞ்சு வயசுக்குள்ள இருக்க குழந்தைகளுக்கும் சில நேரங்களில் பத்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கும் கூட வரலாம். HFMD எதனால வரும்னு பார்க்கலாமா? HFMD வைரஸால வருது. பொதுவா என்டிரோ வைரஸ் அப்படிங்கிற ஒரு வகையை சார்ந்த வைரஸ்கள் மற்றும் எக்கோ வைரஸ்கள் மூலமா வருது. என்டிரோ வைரஸ்ல என்னென்ன வைரஸ்னா காக்சாக்கி வைரஸ் ஏ சிக்ஸ்டீன் மற்றும் என்ட்ரோ வைரஸ் செவன்டி ஒன். அது என்ன சொல்லலாம்னா இவி செவன்டி ஒன்னு சொல்லலாம். இந்த வைரஸ்கள் தான் HFMD வரதுக்கு முக்கியமான காரணம். இந்த வைரஸ் பாதிச்சா என்ன ஆகும் தெரியுமோ? இதோட அறிகுறிகள், குறிகுணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? சரி, பார்க்கலாம். இந்த வைரஸ் பாதிப்பால வலி மிகுந்த வாய்ப்புண்களும் கொப்பளமும் வரும். அதாவது painful sores in the mouth. அதே போல சர்மத்துல தோலின் மீது சிவப்பு திட்டுக்கள் மற்றும் தடிப்புகள் மற்றும் கொப்பளங்களும் ஏற்படும். அந்த கொப்பளங்கள்ல இருந்து நீர் கசிவு கூட வரும். அடுத்து கை உள்ளங்கை, கால் உள்ளங்கால், பம் இங்கெல்லாம் கொப்பளம் வரும். இது வந்தால் காய்ச்சல், தொண்டை கரகரப்பு, தொண்டை வறட்சி, நா வறட்சி, தொண்டையில் வலி, சோர்வு, எனர்ஜி இல்லாமல் இருப்பது, பசி குறைந்துவிடும். இது எதனால வருதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? இந்த வைரஸால பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பயன்படுத்தின டாய்ஸ், ஆப்ஜெக்டால மற்ற குழந்தைகள் பயன்படுத்தும் போது அந்த குழந்தைகளுக்கு வருது. அடுத்து பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தும்மும் போதும் நிரம்பும் போதும் காற்றின் வழியே நீர் திவலைகளில் உள்ள வைரஸ் மூலமும் பரவுது. பாதிக்கப்பட்ட குழந்தைகள் போன மோஷன் அல்லது ஸ்டூல் அல்லது ஃபீசஸ், அதாவது மலக்கழிவில் உட்காரும் பூச்சிகள் மூலமாகவும் பரவுது. இப்போ H F M D என்ன, அது எதனால வருது, எப்படி பரவுது, வந்தா என்ன செய்யும்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த வீடியோட முக்கியமான பகுதிக்கு இப்பதான் வரப்போறோம். அது என்னப்பா முக்கியமான விஷயம் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. அது என்னன்னா, இந்த H F M D இருந்து எப்படி நம்மள பாதுகாக்கிறது, சேஃபா இருக்கிறது, H F M D வந்தவங்க என்ன செய்யறது. சோ H F M D வந்தவங்ககிட்ட இருந்து தூரமா இருக்கணும். ஹேண்ட் வாஷ் பண்ணாம முகத்துல கை வைக்க கூடாது. அடிக்கடி கைகளை கழுவணும். எப்படி கழுவணும் தெரியுமா? எப்படி கழுவணும்? சோப்பு போட்டு கழுவணும். இது குழந்தைங்க வியாதின்றதுனால பேபி சோப் போட்டும் கழுவலாம். கண்டிப்பா சோப்பு போட்டு கழுவுங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள், சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டோம்னா ஹெல்தியா இருக்கணும்னா மேல நான் சொல்ல எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா H F M D வருவதில் இருந்து தவிர்க்கலாம். ஒருவேளை இதெல்லாம் செஞ்சும் H F M D வந்துருச்சுன்னா இப்ப நம்ம அடுத்தவங்க கிட்ட இருந்து தூரமா இருக்கணும். தும்மும் போதும் இருமும் போதும் கைக்குட்டை வச்சு மூக்கையும் வாயவும் பார்த்துக்கணும். அதே போல நம்ம பேரண்ட்ஸ்ட சொல்லி ஸ்கூல்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு வீட்லயே இருந்துக்கணும். பொதுவா இந்த H F M D வந்தா ஒன் வீக்ல இருந்து டென் டேஸ்ல சரியாயிடும். நம்ம இம்யூனிட்டியே அதை பார்த்துக்கணும். ஒருவேளை காய்ச்சல், தடிப்பு, அரிப்பு, கொப்புளம், நீர்க்கசிவு, வலி அதிகமா இருந்தா கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. தேவைப்பட்டால் உங்களுடைய நல்லையன் ஹோமியோ கிளினிக்கையும் அணுகலாம். நீங்க நேரடியாகவும் வரலாம். இல்ல ரொம்ப அதிகமா இருக்கும் அல்லது வேற யாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ஆன்லைன்ல கூட கன்சல்ட் பண்ணலாம். எங்களோட contact number eight two four eight five four one double five seven கீழே நாங்க கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. இந்த அவேர்னஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல குழந்தைகள் இருக்காங்களா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும். இதே மாதிரி மட்டும் இல்லாம வேற வேற டாபிக்ல விதவிதமான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததுக்கு நன்றி. உங்களை நான் வேற வீடியோல பாக்குற வரைக்கும் bye bye, take care, love you from Kumaravel.